ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்று முதல் 3 நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை, அதாவது ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். குமரிக்கடலை ஒட்டியுள்ள பகுதிகளில் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் 3 நாட்களுக்கு அநேக இடங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதேபோல அனைத்து கலெக்டர்களுக்கும் தயார் நிலையில் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் கடந்த ஜூன் மாதம் தொடக்கத்திலேயே பெய்யத் தொடங்கியது. இதனால் தமிழகத்தில் நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி, நெல்லை, பாபநாசம், தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை பெய்தது. இந்த தென்மேற்கு பருவமழையானது தொடர்ந்து கேரளாவில் பெய்து வந்ததால் அதன் தாக்கம் தமிழகத்திலும் காணப்பட்டது. இதையடுத்து தமிழகத்தில் மேலடுக்கு சுழற்சி அந்த வானிலை நிகழ்வுகள் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்து வந்தது. சென்னையில் அவ்வப்போது மழை பெய்து மக்களை குளிர்விப்பது. குறிப்பாக சில வாரங்களில் அதிகமான வெப்பநிலையும் காணப்பட்டது. இந்த நிலையில்தான் ஆய்வையும் தகவல் வெளிவந்துள்ளது. அதில் குமரிக்கடலை ஒட்டியுள்ள பகுதிகளில் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் 3 நாட்களுக்கு அநேக இடங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை வெப்பச்சலன மழை கடந்த சில மாதங்களாக பெய்து வருகிறது. அந்த வகையில் இன்று தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இன்று, நாளை, நாளை மறுதினம் ஆகிய 3 நாட்களுக்கு அநேக இடங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் இன்று கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், தேனி, தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை நீலகிரி மாவட்டம், கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் அதி கனமழையும், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மறுதினம் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, தென்காசி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதில் சிவப்பு எச்சரிக்கையும் ஆரஞ்சு எச்சரிக்கையும் கனமழை வரை பெய்யும் இடங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டுள்ளது.